ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புது வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா sabah Semporna வில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க வீட்டில் வந்து நமக்கு விருந்து, நம்ம வந்து சாப்பிட வந்திருக்கோம். வாங்க போகலாம். ஸோ தம்பி தான் வந்து முத முதல்ல வந்து நம்மளை வந்து மெசேஜ் பண்ணி இங்கே வர சொன்னது. போகலாமாத்தா?
போமா.
வாங்க போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், வாங்க. நல்லா இருக்கேன்.
Semporna வந்துட்டியா ஒரு வழியா?
செல்லக்குட்டி, யார் இது? ஐரா குட்டியா, ஆபிரா குட்டியா?
ஆஃபியா.
ஆஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Waalaikumsalam. Mangga nih.
ஐ. ஸோ இதான் உங்க வீடு ஏத்தா?
ஆமா.
ஓகே தா, அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாம் உங்க பிரதர்ஸா?
ஆமா, தம்பி ரெண்டு பேரு, இது என் மனைவி.
ஓகே தா.
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து Malaysia வோட ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு nasi lemak.
ஆமா.
நம்ம வீட்டிலேயே செஞ்சது.
ஓகே.
சலா வாங்க சாப்பிடுங்க.
ஓகே.
நம்ம வீட்டில் இன்னைக்கு உங்களுக்கு விருந்து இருக்கு.
விருந்து, சரி.
இது அல் ஆஃபியா என் மகன்.
அப்படியா?
ஆமா.
பட்டு பாவாடையெல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஊர்ல இருந்து வந்ததுதான்.
ம்.
ஆஃபியா.
ஹலோ.
ஹாய்.
ஹாய். அது பேர் என்ன? ஐரா?
அல் ஆஃபியா. ஐரா அவங்க.
சுவேர் விழாக்கார ஐரா குட்டி மாதிரியே இருக்கே. உன்னை பார்த்தோன்னே அதான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
ஆஃபியா.
உன் பேர் என்ன?
ஆஃபியா.
உன் பேர் என்ன?
தம்பி அபு, ஹாரிஸ்.
ஹாரிஸு?
ஆமா.
ஹாரிஸே. மொத்தா.
அத்தாவும் அம்மாவும் வெளியே உம்ரா போயிருக்காங்க.
சரி.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் தான் வர்றாங்க.
ம்.
நாங்கள் தான் இப்போ வீட்டில் இருக்கோம்.
சரி சரி.
உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் விருந்து காத்துட்டு இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
சரி.
அத்தா தான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க நீங்கள் இல்லைன்ட்டு.
சரி.
அவங்க உங்களோட பெரிய ஃபேனு, இவரும் ஒரு ஃபேனு தான் தம்பி.
சரி சரி.
அத்தா தான் கவலைப்பட்டுருந்தா. சரி இன்ஷா அல்லாஹ் அடுத்த ட்ரிப் கண்டிப்பாக Semporna வாங்க.
சரி.
இன்னும் நிறையா தீவுக்கு போவோம்.
சரி.
என்ஜாய் பண்ணுவோம்.
ஓகே ஓகே தா. இப்போ இவங்க வந்து தமிழா மலாயா?
Melayu.
இவங்க வந்து மலாயு.
ஓகே.
எங்கள் அம்மா வந்து tamil பேசுவாங்க.
சரி.
உங்கள் அத்தா வந்து இங்கே உள்ளவங்க.
சரி.
சபால கொத்தமருடு எங்கள் ஊர்.
சரி சரி.
நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி. நீங்கள் கொஞ்சமாக tamil தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம்.
Sikit-sikit lah.
சிக்கி சிக்கி. ஓகே.
புரியும், ஆனால் கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் சிரமம். கொஞ்சம் நாளாக நாளாக பேசிடுவாங்க.
சரி.
சலா என் மகா பேசணும்னா tamil, அவங்களும் அம்மாவோட சேர்ந்து பேசிடுவாங்க.
பேசிடுவாங்க.
ஆமாம்.
சரி. அப்போ வந்து இப்போ வந்து நம்ம ஒரிஜினல் மலாய் nasi lemak சாப்பிட்றோம்.
ஆமாம், ஒரிஜினல் மலாய் மனைவி தான் செஞ்சது. இங்கே உள்ள ட்ரெடிஷ்னல் அது.
சரி.
ஃபேமஸான சாப்பாடு. இன்ஷால்லா ட்ரை பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு உங்களோட இதை சொல்லுங்க.
Okay okay.
Ya Bang, jom makan.
Okey.
Silakan. <laughs> Selamat datang Abang Asraf. Hari ini saya masak nasi pandan dengan ayam goreng berempah, nasi lemak pandan.
Okey.
Ayam goreng berempah spesial untuk Abang.
Okay. ஓ, அப்படியே நம்ம என்ன சொல்றது, அப்படியே வச்சிட்டீங்க அதே ஸ்டைலில். சூப்பர்.
வாங்க, இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம nasi lemak பேர் என்னது?
பண்டன்.
பண்டான். அந்த இலை போட்டது. ஓ, சூப்பர்.
அந்த ரம் அந்த இதோட மசாலாவோட.
ஐயாம் கோரிங் பிரம்பாவா?
Ya, ayam goreng berempah.
பிரம்பா. ம், ஓகே, சூப்பர்.
வாங்க சாப்பிடலாம்.
ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
வாங்க வந்து nasi lemak சாப்பிடுவோம். nasi lemak வந்து நம்ம Malaysia வில் பல இடங்களில் சாப்பிட்டாலும் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் வீட்டில், அதுவும் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரிஜினல் மலாயக்காரங்க செஞ்ச nasi lemak சாப்பிட்றோம்.
மசாலா. ம்.
ஓகே, சாப்பிட்லாமா? ஓகே வாங்க சாப்பிடுங்க.
வாங்க.
பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ம்,
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. அந்த பண்டாங் அது போட்டு வாசனை சூப்பராக இருக்குது.
ம்.
இப்போ சாதாரணமாகவே nasi lemakல போடுவாங்களா அது?
இல்லை, எல்லா இடத்துலையும் போட மாட்டாங்க. nasi lemakல நிறைய வகை இருக்கு. nasi lemak பியாசல சாதாரணமாக போடும்போது போட மாட்டாங்க.
ம்,
இந்த பண்டானோட வாசனை பிடிக்கிறவங்க இதை போட்டு செய்வாங்க. ம், ஒரிஜினல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சம்பளம் உங்க செஞ்சதா?
சம்பளம் அவங்க செஞ்சதுதான்.
ஆஹா, அருமையாக இருக்கு. கோழி பிரம்பா சாப்பிடுவோம். கோழி பிரம்பா. ம்,
அந்த
நல்ல மொறுமொறுன்னு இருக்கு.
அதான் கிறிஸ்பியா அதோட அந்த இதாக இருக்கும்.
ம், பாக்குது என்ன சொல்றேன்? ம், பாப்பா கிட்ட கேடு.
அப்பயா இந்த அரிச்சு தப்பு.
ம், பாப்பா பாக்குது என்னையவே.
ம்.
இது என்ன என்ன சொல்லிடணுமோங்கிறான் ஆங்கிறான் ம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கு. என்னம்மா அப்படித்தானே பார்க்குறேன்? மாதிரி சிரிப்பு. ரொம்ப சிக்கன் சாப்பிட்றியா? ஆ, ரொம்ப சிக்கனா?
Perempa kan? Perempa. Apa?
Ayam berempah.
Berempa.
பிரம்பா,
Ayam goreng berempah.
ஐ ஆம் கோரிங் பிரம்பா.
ம்.
நான் ரொம்ப காலமாக ரம்பா ரம்பான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நம்ம ஊர்ல உள்ள ரம்பால அது.
நல்லா சாப்பாடு, நல்லா அருமையாக இருக்கு. சூப்பர். ம்,
Thank you. <laughs>
சூப்பராக இருக்கு பாப்பா.
ஓகே, உங்க ஸ்டைல்ல எப்பயும் சொல்லுவீங்களே, அந்த ஸ்டைல்ல சொல்லுங்க.
ஆமாம்,
ஆனா உண்மையை சொல்லுங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அது முழு கோழியை கரிச்சாதான் நமக்கு அந்த இது வரும். வாங்க. ம், சூப்பர், நல்லா இருக்கு, அருமை. வந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு. nasi lemak சூப்பராக இருந்தது. நல்லா இருந்துச்சா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, வாங்க போய் தோட்டம் பார்ப்போம்.
இது நம்ம இடமா? இது மட்டுமா?
இது மட்டும் தான்.
இது மட்டும்.
நம்ம வீட்டுக்கு பின்னாடி அங்கே அப்படியே நம்ம ஃபங்க்ஷன் வச்சாலும் நம்ம இங்கே வந்து போய் அப்படி சாப்பிட்டுக்கிறது.
இது எப்படி நீங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்ததா? இங்கே இருக்கு?
இல்லை, இங்கே இருக்கு, Malaysia ல இருக்கு. அங்கேருந்து அந்த இதை மட்டும் எடுத்துட்டு வந்து வச்சோன்னா நல்லா வந்துருச்சு.
சரி. ஓ, சூப்பராக இருக்கேத்தா. நல்லா பசுமையாக வச்சிருக்கீங்களே.
ஆமா
அழகா பின்னாடி இருந்து ஏதாவது நல்லா சமைக்கலாம் போலயே.
ஆமா, பின்னாடி சமைக்கலாம். அந்த முருங்கை மரம் பாருங்க, மேல முருங்கைக்காய் எவ்வளவு கிடக்குன்னு. இந்த பின்னாடி இருக்கு பாருங்க பப்பாளி மரம்.
என்ன பப்பாளி மரமா?
மருதாணி ஃபுல்லா இருக்கு, மருதாணி மரம் ஃபுல்லா.
ம் ம். அடடா, சூப்பராக இருக்கேத்தா. இது என்ன அத்தா?
இது நெல்லிக்காய் மரம், அத்தாவுடைய தோட்டம் இது.
ஆ, நெல்லிக்காய் மரம்.
நெல்லிக்காய் மரம். இந்த தென்னை வந்து பண்டான்னு, தென்னை மரம் வந்து பண்டான்னு.
ஆ,
இந்த இளநீ வந்து அது பண்டான் இங்கே உள்ள ஒரு ஜாதி.
ஓகே.
நொங்கு தண்ணி மாதிரி, ஊர்ல நொங்கு தண்ணி மாதிரி இருக்கும் இது ஒரு டேஸ்ட்டு.
ஓ,
அப்புறம் உங்களுக்கு வெட்டி தரேன், குடிச்சு பாருங்க.
ஆமாம், அதான் குட்டியாக இருக்கே, அதானே?
ஆமா, குட்டியா இருக்கா. இதோட சைஸு நல்லா கொஞ்சம் பெருசா வரும்.
ஆ,
ஆனா இதோட சுவை வந்து ஊர்ல நொங்கு தண்ணி குடிச்சிருப்பீங்களா, பதனி, அந்த டேஸ்ட் இருக்கும் இந்த பண்டானோட இளநீ.
ஆமாம். ஓ, ஆனால் நான் ஒன்று குடித்தேன். இது மஞ்சள் கலரில் ஒன்று இருந்துச்சு, இது பச்சையாக இருக்குது.
இது பச்சையா இருக்கு. ஆமா.
ம், அவ்வளோதான் உயரம்.
இன்னும் போகும். ஆனா ஒரு ஒரு ஜாதி இருக்கு. இது இவ்வளவுதான்.
ஓ, சூப்பர் தான். ஓ, இதுதான் தோட்டம்.
ம்.
லவா போகிறோமா?
பழம், இது கொய்யா, மாங்காய் எல்லாமே வச்சிருக்கு.
ம் ம்
இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து பெருசாயிடுச்சுன்னா காய் காய்க்கும்.
ம். ஓகே, 5 வருஷம் கழிச்சு இது வந்து ஒரு தோட்டம்.
ஆமா. வீட்டுல வந்து 2 இளநீ மரம் இருக்கு.
ஆ,
இதுவும் அதே வகையை சேர்ந்தது தான், அந்த பண்டானோட வகையை சேர்ந்தது.
கையாலேயே பிடிங்கிடலாம் போலயே.
ஆமா, பண்டானோட வகை தான்.
ஆ.
இதுவும் அந்த ஊர்ல நொங்கு தண்ணி அந்த டேஸ்ட் தான் இருக்கும் இந்த இளநியும்.
ஓ, அது என்னமோ தலையை திருவுற மாதிரி திருவுறீங்களே.
இளநியை உங்களுக்கு எடுத்து அவ்வளோதான், இப்படி சுத்துனா அப்படியே வந்துடும்.
ஆ,
நம்ம அருவாலாம் தேவையில்லை.
பாருங்க உலகம். ஆ, உலகம் எவ்வளோ சுருங்கிருச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ, காமிங்க.
ம்.
ஆஹா, நல்லா அழகான இளநியா இருக்கே.
ஆமாம், நல்லா தண்ணி இருக்கும், ஃபுல்லாக தண்ணி இருக்கும்.
ஆ.
வாங்க வெட்டி குடிப்போம். வெட்டினோம்னா அப்படியே தண்ணி ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அதனால தான் தெரியுதா?
ஓ, ஆ.
ஸ்ட்ரோ இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
சும்மா அப்படியே குடிப்போம் தான்.
அவ்வளோதான்.
ம்.
ம்.
வாங்க இளநீ குடிப்போம். nasi lemak சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இளநீ குடிக்கிறோம்.
ஆமாம்,
பிஸ்மில்லா. ஆஹா, நல்லா இனிப்பாக இருக்கே.
இனிப்பு அந்த டேஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் நொங்கு தண்ணி பதனி குடிக்கிறீங்கள, அந்த டேஸ்ட் இதில் வரும்.
ம். ஆமாம்,
இது வந்து இளநீலே ஒரு ஜாதி,
அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இது குடித்தோன்னே கொஞ்சம் நல்லா தெம்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாயிருக்கும்.
குளுக்கோஸ் மாதிரி இருக்குது.
நம்ம கரெக்டாக இந்த டைம் குடிக்கிறோம்ல.
எப்படி 6 மாதத்தில் காய்ச்சிருமா?
இல்லை இல்லை, இது வச்சு 5 வருஷம் ஆயிடுச்சு இந்த மரம்.
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷத்தில் இந்த மாதிரி வரும்.
வாங்க இளநீ குடிக்கலாம். Semporna இளநீ.
ஊரில் வந்து தோப்புல போய் குடிப்போம்ல, அது மாதிரி இப்போ இங்கே Semporna ல நம்ம வீட்டுக்கு பின்னாடி தோப்புல வந்து அஸ்ரப் பண்ண இளநீ குடிக்கிறாங்க.
ம் ஆமாம், பரவாயில்லத்தா, Malaysia வில் ஒரு தோப்பு உருவாக்கிட்டிய.
ஆமாம், நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து நல்லா வந்திருக்கு.
ம்
அத்தாவுடைய பராமரிப்பு நல்லா எல்லாத்தையும் பராமரித்து நல்லா வச்சுருக்காங்க.
ம் இந்த மாதிரி எல்லாரும் கொஞ்சம் அப்படி தோப்பு மாதிரி இந்த மரங்கள்லாம் வளங்க அப்பப்போ நமக்கே நல்லது தானே. முருங்கா பறிங்கிக்கலாம், வெத்தலை பறிங்கிக்கலாம், இளநீ குடிச்சிக்கலாம். இங்கே உள்ள தண்ணிக்கு வந்து எல்லாம் நல்லா வளரும்.
நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, அதனால நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை.
ம் ம்
வாரத்தில் ஒரு நாளாச்சும் பேஞ்சிரும் இங்கே மழை.
ம்
அதனால நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா எப்போயாச்சும் தண்ணி ஊற்றலாம், இல்லாட்டி இதெல்லாம் அதான் வந்துடும்.
ம்
முதல் ஆரம்பத்தில் வச்ச புதுசில் கொஞ்சம் பராமரிச்சுட்டு வந்தோம்னா அப்புறம் ஒரு மாசத்துல அதான் எந்திரிச்சிரும்.
சூப்பர்.
கிளப்பா பண்டான்.
கிளப்பா பண்டான்.
ம்.
ஓகே நண்பர்களே, நல்லபடியாக விருந்து சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்து வந்து அப்படியே அப்பாங்க வந்து அவங்க கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க கடையில் போய் பார்க்கலாம். எல்லாம் வந்து ஃபேமிலியோட இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
Hello. Hai.
அஃபியா, அஃபியா என்ன யூனிஃபார்ம் மாறிடுச்சு, பட்டுப்பாவடையை காணா.
Berbaju sudah.
Okay நண்பர்களே, நாம் வந்து பார்த்திங்கன்னா கடை வீதிக்கு வந்தாச்சு. நல்லா சூப்பரான பிஸியான ஒரு இடமா இருக்குது. இதுதான் அவங்க கடை, அசூரா கம்யூனிகேஷன். அசூரா கம்யூனிகேஷனா? ஓகே தான், சூப்பர். என்ன கடை தான்? செல்ஃபோன் கடையா? அசூரா யார் அது?
அஜூரா தங்கச்சி பேரு.
அஜுராவா? Okay okay. ஆ வாங்க, அஜுரா மொபைல்ஸ். அலைக்கோ சலாம். ஆத்தா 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 அலைக்கே.
இருக்கீங்களா?
சலாம் dulu.
isi dulu RM5.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Assalamualaikum.
Okay.
Isi dulu RM5 baru tuan
ஓ, என்னத்தா சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், நிறைய இருக்கு.
என்னத்தா சர்டிஃபிகேட்டு
இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம பெஸ்ட் ப்ரீபெய்ட் அவார்ட் சபாலே நம்ம வந்து அதிகமான ப்ரீபெய்ட் சேல்ஸ் பண்ணியிருக்கோம்.
அப்படின்னா? ஓ
அதுக்காக வந்து அட்டாக் கொடுத்தாங்க கேஎல்ல 2023 போன வருஷத்துக்குள்ள அவார்டு.
அப்படியா? அவார்டு.
அது போக இன்னும் நிறையா இருக்குது.
ஓ
ஹோட்லிங்லேருந்து, டிஜிலேருந்து, செல்காம் அந்த மாதிரி ஒரு இன்னும் நிறையா 2 அவார்ட்ஸ் இருக்குது.
ஆ ஏகப்பட்ட அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓ, சேல்ஸில் வந்து நீங்கள் பெஸ்ட்டு.
ஆமாம், 2007 ஃபர்ஸ்ட் அவார்டு வாங்கினது டிஜிலேருந்து.
ஓ அப்படியா? ஆ
ஆமாம், கோல்டு டீலர் ஆனதுக்கு.
சூப்பர் தா.
இப்போ ரீசெண்டாக இந்த 2023 எடுத்தது.
Okay okay.
ஆமாம்
ஓ, ஃபுல்லாக ஐஃபோன் சேல்ஸ் இருக்கு.
ஆமாம், ஐஃபோன் செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் இருக்குது.
ஓ, ஐஃபோன் எப்படி புதுசு கிடைக்குமா?
புதுசும் கிடைக்கும். நம்ம ஆர்டர் பண்ணலாம்.
ம்
ப்ரீ ஆர்டர் பண்ணால் நம்ம ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம், எடுத்து கொடுக்கலாம்.
ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. ஸோ என்ன மாடலோ வந்து அட்வான்ஸ் புக்கிங் பண்ணால் எல்லாம் பண்ணிடுவீங்க.
அட்வான்ஸ் புக்கிங் பண்ணால் நம்ம ப்ரீ ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே தா.
ஆண்ட்ராய்டும் அந்த மாதிரி தான், என்ன மாடல் வேணுனாலும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
ஓ ஓகே தா.
அது போக அசசரிஸ் இருக்குது நம்மள்ட்ட.
ஆ ம்
ஹேண்ட்ஸ் ஃப்ரீ, கேபிள், சார்ஜரு, ப்ளூடூத்து, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்பீக்கரு, மைக்ரோஃபோனோட இந்த கரோக்கே சிஸ்டம் பார்க்க
ஓ, இந்த நம்ம இதுக்கெல்லாம் காட்டுக்கெல்லாம் நம்ம சுற்றி பார்க்க போறோம்னா எடுத்துட்டு போயிட்டு டான்ஸ் ஆட வேண்டியதான்.
எடுத்துட்டு போகலாம். கரோக்கே சிஸ்டமோட எடுத்து போய் பண்ணிக்கலாம்.
ஆ, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
அந்த மாதிரி பண்ணலாம்.
இந்த பொம்மை தான், இந்த பொம்மை.
இந்த பொம்மை எங்களுடையது, சொந்தமானது, யாருக்கு தர மாட்டோம்.
ஆ, செல்லக்குட்டி
Walaupun banyak lagi kerjanya.
Dari speaker, oh AUX satu satu.
செல்லக்குட்டி. கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூர் ட்ரேடிங். ஸோ ரொம்ப ஒரு ஃபேமஸான கடை. எப்படி ஃபேமஸ்னா, அண்ணன் வந்து நம்ம ஊர். இது வந்து ஒரு மளிகை கடை. அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க கடையை வந்து சுற்றி பார்ப்போம். இந்த மளிகை கடைக்கு வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஏன்னா அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து வர்ற மக்கள் நிறைய பேர் வந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, உங்கள் பேர்?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் சர்புதீன்.
சரபதி.
நான் வந்து பார்த்திபனூர்.
ஓகே, தெரியுதானே?
நீங்கள் அசரப்பு, நீங்கள் எங்கள் ஊருக்காரவங்க. நீங்கள் உங்களை தெரியாமல் இருக்குமா?
ஓகே, சரி சரி, நல்ல சந்தோஷண்ணே.
யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கீங்க நீங்கள். சந்தோஷம்.
உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷண்ணே.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுனா இங்கே எங்கள் ஊருக்கு வந்ததில் நீங்கள் எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு போனது ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அண்ணன், ஓகே, நல்லது.
ஓகே.
ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து எங்கள் ஊர் தான். அண்ணன் இவருக்கு தம்பி ஒருத்தர் இருக்கார் சிராஜின்னு. அவரும் நாங்கள் எல்லாம் ஒன்றா படித்தாரு. என்னென்ன இது வளையல் வந்திருக்கா ஊர்லேருந்து?
வளையல் எல்லாம் வளையல் ஐட்டம் எல்லாமே
ஆ, சூப்பராக இருக்கேண்ணே. அப்போ இந்த மாதிரி வளையல்னா இப்போ நான் உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சூப்பராக இருக்கேன். ஒன்று எடுங்க, ஒரு மாடலாக இருந்தால் அதை எடுங்க பார்ப்போம்.
அந்த மாதிரி பாருங்க.
இப்போ புது மாடலாக இருக்கே, பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்தது.
எல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்துடுறீங்க.
அந்த இங்கே வேறு அந்த வளையல்கள் இருக்குது. கல் வச்ச வளையல் வேணா கல் வச்ச வளையல் இருக்குது. கல் வளையல் இருக்குது.
ஓ, கல் வச்ச வளையலும் இருக்கு.
இந்த மாதிரி வளையல் இருக்குது.
ஓ பாருங்க, நீங்கள் இந்த ஏரியாவில் Semporna மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி வளையல்லாம் வாங்கணும்னா அண்ணங்கிட்ட வாங்கிக்கோங்க. மளிகை பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர்ண்ணே. ஆ, யாருண்ணே இது?
என் பொண்ணு இது, என்னுடைய மக.
அப்படியா?
ஆமாம்.
ம், ஹாய் சொல்லுமா. ஹாய்
ஹாய் சொல்லுமா. ஹாய்.
Hai.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
Assalamualaikum.
அண்ணே நல்லதுண்ணே, நல்லபடியாக பண்ணுங்க.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ஓகே, சூப்பராக இருக்குண்ணே சம்பவம்ண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே ஓகேண்ணே, ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே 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 ஓகே. வலைக்கும் சலாம்.
ஓகே நண்பர்களே, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போய் விருந்து வச்சார். அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து ஏரியாவையும் சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து இந்த ஏரியாவை சுற்றி பார்த்து ஒரு வீடியோ எடுப்போம். நம்ம அஃபியா வந்து நம்ம கூட நல்லா பேசினாங்க. ஹாய் அபியா.
அப்படியா?
அவங்க கூட பேசினா போதும், நம்ம கிட்ட வந்து சிரிச்சிருவாங்க. Hi hello.
ஹலோ. அதே கண்டுக்கிறாம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 5 நிமிஷம் பார்ப்பாங்க, அதுக்கு மேலே கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம்.
ஆமாம், அந்த மாதிரி. சரிங்கண்ணே, ரொம்ப நல்லது, சந்தோஷம்.
ஓகே, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அடுத்த தடவை வந்தால் Semporna வாங்க.
ஆ.
இன்னும் நிறைய இடம் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம் ஆமாம், அண்ணன் வந்து இன்னொன்று சொல்லிட்டேன், அண்ணன் வந்து இங்கே வந்து கைடும் பண்ணுறாரு.
கண்டிப்பாக வாங்க இன்ஷா அல்லாஹ்.
அங்கே கார் வச்சிருக்காப்புல, நம்ம அந்த காரில் அண்ணன் தான் ஃபுல்லாக சுற்றி காமிச்சாப்புல. நீங்களும் வந்தீங்கன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க, ஃபுல்லாக வந்து உங்களுக்கு Semporna வந்து சுற்றி காமிப்பாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
நல்லா சூப்பராக இருந்துச்சுண்ணே, ரொம்ப நன்றி.
ஆமாம், கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை கண்டிப்பாக பார்ப்போம்.
ஓகே ஓகே, நல்லது.
பூலோ தீவு போகிறது நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம்,
தீவு போகிறவங்க யாராவது கான்டாக்ட் பண்ணுங்க, அந்த நம்பர் கொடுப்பாப்புல, அந்த நம்பர் ஃபோன் அடிங்க. எல்லா பேக்கேஜும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே, சரி, நல்லது.
ஃபோன் அடிங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.